செப்டம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ O P மற்றும் M L P இடையே முக்கிய போரை எதிர்கொள்கிறது. டோ நாற்பத்தாறாயிரத்து நூற்று பதினேழு இல் திறக்கப்பட்டது. M L P நாற்பத்தைந்தாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு இல் அமைந்துள்ளது. குறியீடுக்கு மேலே வணிகம் செய்யும் வரை மற்றும் K S I மற்றும் K C X இரண்டும் காலை நிலைப்பாட்டில் இருக்கும் வரை நாற்பத்தாறாயிரத்து நானூற்று எழுபத்தொன்பது இல் உள்ள முதன்மை மையம் ஒன்று நோக்கி மேல் நோக்கிய உந்தம் நீட்டிக்கப்படலாம். ஆனால் டோக்கு கீழே வந்தால் கீழ்நோக்கி அபாயம் அதிகரிக்கிறது. குறியீடு நாற்பத்தைந்தாயிரத்து எண்ணூற்று பதினேழு இல் உள்ள முதன்மை மையம் இரண்டு நோக்கி சரியக்கூடும். இது உடன் நெருக்கமாக இணைந்துள்ள நிலை. இதற்கிடையில் நாற்பத்தைந்தாயிரத்து நானூற்று எண்பத்தொன்று இல் அருகிலுள்ள K C B நாற்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தேழு இல் உள்ள உடன் அடுக்கப்பட்டுள்ளது. இது வாங்குபவர்கள் பாதுகாக்க முயற்சிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆதரவு மண்டலத்தை உருவாக்குகிறது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.